எம்ஜிஆர் என்னை செருப்பால் அடித்து விட்டார், கண் கலங்கிய கண்ணதாசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 50-60களில் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல நடிகர்களுக்கும் காதல், தத்துவம், சோகம் என பல சூழ்நிலைகளுக்கும் பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். குறிப்பாக காதல், சோகம், தாலாட்டு, விரக்தி உள்ளிட்ட சூழ்நிலை என்றாலே இசையமைப்பாளர்கள் கண்ணதாசனை தான் அழைப்பார்கள். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் பல நூறு பாடல்களை கண்ணதாசன் எழுதியுள்ளார். சிவாஜிக்கு இவர் எழுதிய சோக மற்றும் தத்துவ பாடல்கள் சாகா வரம் பெற்றவை. இப்போதும் அந்த பாடல்கள் தமிழ்நாட்டில் எங்கோ ஓரிடத்தில் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. சினிமாவில் பாட்டு எழுதுவது மட்டுமின்றி அரசியலிலும் கண்ணதாசனுக்கு ஆர்வம் அதிகம். காமராஜரை, அதாவது காங்கிரஸ் கட்சியை அவர் ஆதரித்தார். ஆனால் எம்ஜிஆரோ திராவிட அரசியலை ஆதரித்தார். காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்திதான் திமுக, அதாவது அண்ணா முதலமைச்சராக அமர்ந்தார். எம்ஜிஆரும் திமுகவில் இருந்தார். பல அரசியல் மேடைகளில் திமுகவுக்கு ஆதரவாக பேசியுள்ளார். இதனால் சில அரசியல் மேடைகளில் எம்ஜிஆரை விமர்சித்தும் கண்ணதாசன் பேசினார். இதில் கோபமடைந்த எம்ஜிஆர் கண்ணதாசனை தனது படங்களில் பாடல் எழுத வைப்பதை நிறுத்திவிட்டு கவிஞர் வாலி பக்கம் சென்றார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கு ஆஸ்தான பாடலாசிரியராகவே வாலி மாறிப்போனார். அதே நேரம் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் விலகி அதிமுக என்னும் புதிய கட்சியை துவங்கி முதல்வர் பதவியிலும் அமர்ந்தார். அப்போது அரசவை கவிஞராக கண்ணதாசனை நியமித்தார். ஏனெனில் கண்ணதாசனுக்கும் அவருக்கும் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடு இருந்தாலும் கண்ணதாசனின் தமிழ் மீதும் அவரின் திறமை மீதும் அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார் எம்ஜிஆர். அதனால்தான் வாலியை நியமிக்காமல் கண்ணதாசனை நியமித்தார். இதை கேள்விப்பட்டவுடன் தனது குடும்பத்தினரிடம் எம்ஜிஆர் என்னை செருப்பால் அடித்து விட்டார். அவரை அவ்வளவு விமர்சித்து பேசியிருக்கிறேன். ஆனால் அரசவை கவிஞராக என்னை நியமித்துள்ளார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் வரை அவர்தான் முதல்வராக இருப்பார் என உணர்ச்சி வசப்பட்டு கண்ணதாசன் பேசினாராம். அவர் சொன்னது போலவே எம்ஜிஆர் 3 முறை முதல்வராக இருந்தார். முதல்வராகவே மறைந்தார். இந்த தகவலை கண்ணதாசனின் மகள் விசாலி கண்ணதாசனே ஒரு மேடையில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் சோகம், காதல், தத்துவம் என பல சூழ்நிலைகளுக்கும் அசத்தலான பாடல்களை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன். தனது பாடல் வரிகளால் காலம் கடந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கவிஞர் அவர். 1950 மற்றும் 60களில் திரையுலகில் முக்கிய பாடலாசிரியராக இருந்தவர். குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருக்கு பல பாடல்களை கண்ணதாசன் எழுதியுள்ளார். அப்போதெல்லாம் சினிமாவில் சோக பாடல்களும் தத்துவ பாடல்களும் நிறைய இருக்கும். சம்பந்தமே இல்லாமல் ஹீரோ ஒரு தத்துவ பாடலை பாடுவார். அப்படி பல தத்துவ மற்றும் சோக பாடல்களை கண்ணதாசன் எழுதியுள்ளார். முக்கியமாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவருடைய நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.